நாங்கள் வாழும் நாடு.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓ தானே நன்னே நானாம் ஓ தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
அப்படி நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை பச்சை மலை பவள மலை எங்களது நாடு சுவாமி எங்களது நாடு.
ஆமா ஆமா.
அந்த பரமேஸ்வர் வாழுவதோ நாங்கள் வாழும் நாடு.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை கொச்சி மலை குடகு மலை எங்களது நாடு சுவாமி எங்களது நாடு. அந்த குமரேசர் வாழுவதோ நாங்கள் வாழும் நாடு.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை அழகு மலை தோக மலை எங்கே வாழும் குரத்தி நான் அங்கே வாழும் குரத்தி.
ஆமா.
அந்த ஆதிசிவன் அனைவருக்கும் கைவார்க்கும் குரத்தி.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை தூரம் கிழக்கையடா தென்பழனி தேசம் அட தென்பழனி தேசம் நான் நாடி கோரியும் சொல்ல வந்தனடா சாமி.
அப்படி ஆமா. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை வள்ளி என்றொரு பெண்ணொருத்தி வனந்தனிலே உண்டு அடர் வனந்தனிலே உண்டு.
அப்படி
அவளை தத்து எடுத்தவர் தான் நீங்கள் ஏழு பேரோ.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ரை ரை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நான் நன்னே நானே நன்னே நானாம்.
அப்படி ஆமா. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
தாந்தை தகதிகதும் திகதிகதும் தாராரைய தையத்தும் தை குழந்தை எங்களுக்குமே.
நன்னே நானம் நானே நானம் தன்னே நானே நானம் நானே நானம் நானே நானன்.
ரை ரை தன்னே நானம் தானே நானம் தன்னே நானே நானம் தானே நானம் தானே நானம்.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணம் தன்னை நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணா.
தைதை எந்த துயரமே தயே சிந்தையகலமே இப்போ இல்லை ஒரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணம் தன்னே நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணா.
அப்படி தைதை மங்கை மார்களே நாலு பெண்களும் இப்போ அருமையான பெண் குழந்தை அருள வேண்டுமே.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணம் தன்னே நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணா.
தைதை கண்ணல் மொழியரே காவினியரே இப்போ காதலால் எடுத்தனைக்கு குழந்தை வேண்டுமே.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணம் தன்னே நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணா.
தைதை கிளைதலையவே தயே கன்னி பாக்கியம்.
தன்னே நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணா.
தைதை ஏழு பேர்களும் தயே ஆண் மக்களும் இப்போ இல்லை ஒரு பெண் குழந்தை எங்களுக்குமே.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணம் தன்னே நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணா.
தைதை தன்னே நானநாம் தானே நானநாம் தன்னே நானே நானம் தானே நானம் தானே நானநாம்.
தன்னே நானண்ணாம் நானே நானண்ணம் தன்னே நானே நாணம் நானே நாணம் நானே நானண்ணாம்.
தாந்தை தகதிகதோம் தெகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தை
நானே நன்னாம் தானே நானே நானண்ணா நானே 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 நானண்ணா.
தாம் நானே நானண்ணம் தானானே நானண்ணம் தானானே நானே நானண்ணா தன்னானே தானானே நானே நானண்ணா.
தாந்தையர் கள்ளி மலர் எடுத்து கச்சனுக்கு மாலை கட்டி கள்ளி மலர் உனக்கு தானம்மா அரியம்மா கள்ளி மலர் உனக்கு தானம்மா.
தாம் கற்றால நாருரிச்சு காட்டு மல்லி பூவெடுத்து காட்டு மல்லி உனக்கு தானம்மா எந்தாயே காட்டு மல்லி உனக்கு தானம்மா.
காந்தையர் மல்லிகையோ முல்லையம்மா மறிக்கொழுந்து செண்பகம்மா மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா எந்தாயே மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
தாம் செவ்வாழ நாருரிச்சு செம்பக பூ மலங்கட்டி செம்பக பூ உனக்கு தானம்மா எந்தாயே செம்பக பூ உனக்கு தானம்மா.
காந்தையர் செண்பகப்போ நாருச்சு சண்டா கொத்தகட்டி மாறாதண்ணா.
இதர் நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
ரை ரை நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
அப்படி அண்ணம்மாரே தம்பிமாரே அன்புடனே தானே மிக அன்புடனே தானே நாம் காரணமாய் கிழங்கு வெட்டி வருவமாடதண்ணா.
கையர் ஒய்யாரம்மா கைய வீசி நட நடந்தோ ஆட நட நடந்தோ தம்பி நாம் ஒற்றுமையா கிழங்கு வெட்டி வருவமாடாதண்ணா.
அப்படி கற்றால வேலிதன்ன தாண்டுங்கடதண்ணா அட தாண்டுங்கட தம்பி நாம் காரணமாய் கிழங்கு வெட்டி வருவமாடதண்ணா.
ஐயா சுருளி முள்ளு புதருதன்ன தாண்டு கடா ஆட தாண்டு கடா தம்பி நாம் சொக்கு நெல்லி கிழங்கு வெட்டி வருவமாடாதண்ணா.
அப்படி ஆமா. மான் ஒன்று வனத்தினிலே ஓடி வந்ததால் மிக ஓடி வந்ததால் அந்த மாமுனிவர் சேர்ந்திடவே பெண் குழந்தை அழுக.
ஐயார் வள்ளி கூலிதனிலே மானு வந்தோ புள்ளி மானு வந்தோ அந்த மகாதேவன் தன் அருளால் பெண் குழந்தை அழுக.
அப்படி ஆமா. சிலர் என்ன சத்தோ என்ன சத்தோ அண்ணர்களே வாங்க அட தம்பிகளே வாங்க நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பார்த்திடுவோம் வாங்க.
அரண்யத்தில் பெண் குழந்தை அழுகுதடா கண்ணாட அழுகுதடா தம்பி நாம் அதை எடுத்து வளர்த்திடலாம் ஓடி வாரும் அண்ணா.
அப்படி ஆமா. சிலர் தேவதையோ பூவதையோ தெரியலடதன்னா அட தெரியலட தம்பி நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து பார்த்திடுவோம் வாங்க.
காட்டு கருப்பராயன் காளி தேவிதான் அவள் மாரி தேவிதானோ அந்த மலையாள பகவதியோ நான் அறியேன் அண்ணா.
ஆமா ஆமா. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானாம் ஓர் தானே நன்னே நானாம் ஓர் தானே நானே நன்னே நானே நன்னே நானாம்.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்ய நன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
விஸ்வரூப கால்கள் நட்டி அங்கே விளையும் நல்ல வலை போட்டு அங்கு முத்துகண தழை பரப்பி முழுதும் பச்சரச கால்கள் நட்டி.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை பருத்தகுமில் ஆணி வைத்து வள்ளி பாதம் வைக்கும் ஏணி வைத்து அங்கு பொருத்தமுள்ள காவன் எடுத்து வள்ளி பாங்குடனே விரல் கோத்தாள்.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை தரும கொடுத்ததொரு நல்ல தங்கத்தேர நான் உருட்டி அந்த தங்கத்தேர நான் உருட்டி நானும் தரணியில் ஆடி வந்தேன்.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை மாமன் கொடுத்ததொரு அந்த மாணிக்கத்தேனுருட்டி அந்த மாணிக்கத்தேனுருட்டி இந்த மைந்தன் விளையாடி வந்தேன்.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை மாணிக்கத்தேனுருட்டி இந்த மைந்தன் விளையாடி வந்தேன். அங்கு மற்றொருவன் பேரு அன்றோ என் பேரில் மோதுதம்மா.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை தெற்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள். அங்கு திடமுடைய தேரில் நின்று வள்ளி சிந்தை மகிழ்ந்தே இருந்தாள்.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை தாதுகையை பிரியாமல் வள்ளி சஞ்சலங்கள் கொள்ளாமல் அவள் நீதிமுறை வழுவாமல் கதிர் நித்தங்களில் கொய்யாமல்.
செய்ய தன்னே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம் தன்னம் தானே நானே நன்னாம் தன்னே நானே நன்னே நானே நன்னாம்.
தை கைவளையல் கலகலங்க வள்ளி தண்டை சூரம்.
நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா.
தாந்தை நானே நானே நன்னா நானே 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 நன்னா.
தாந்தையர் கண்ணி என்று பாராமலே நீங்க கண்டபடி பேசாதீங்கோ.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் வீண்டாங்க மாமோனியே, நீங்க வீண் வார்த்தை பேசாதீங்கோ.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் வீண் வார்த்தை பேசவில்லை, உனக்கு வாய்க்குமே சந்தோஷமே.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் சரவணன் என்று சொல்லி முனியே தானே போகலாமில்லா.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் கார்த்திக ஜோதி அம்மா, உனக்கு கண்ட பக்கம் தீபம் அம்மா.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் பெண்ணா பிறந்ததற்கு நான் ஒரு கல்லா பிறந்திருந்தா.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் ஆஞ்சநேயர் கோவிலிலே நான் கற்சிலையாய் நான் இருப்பேன்.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தையர் தன்னானே நானே நன்னா, தன்னே நானே நானே நன்னா.
தாந்தைதர் நானே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை. குருவி மலை மேலே
ஆலே மலை மேலே அந்த ஆத்தாத்தி குருவி அல மேலே.
அடி ஒத்தகல்லே ஒத்தகல்லே மோகோத்தியா, அடி ஒத்தையிலே போறவள நீ வாப்பியா.
அடி ஆலே ஆலே அல மேலே அந்த ஆத்தாத்தி குருவி மலை மேலே.
அடி தஞ்சாவூர் சந்தையில மோகோத்தியா, நான் தங்கத்தால வாங்கி வந்த நீ வாப்பியா.
அடி ஆலே ஆலே அல மேலே அந்த குருவி மலை மேலே
அடி ரெண்டு நானே நானே நன்னா
நானே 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 நன்னா நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
அப்படியே தாயே தாயே பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா தாயே காமியம்மா தாயே பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே நவநவமாய் வீற்றிருக்கும் நாகேஸ்வரி நாகேஸ்வரி இந்த புவனம் முழுதும் ஆளுகின்ற புவனேஸ்வரி.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே மூன்று கரகம் அம்மா மாரியம்மா மாரியம்மா உனக்கு முத்தான கரகம் அம்மா மாரி தாயே.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
ஆமா தாயே தாயே அங்கு கரகம் அம்மா மாரியம்மா தாயே மாரியம்மா உனக்கு அசைந்தாடும் பொற்கரகம் மாரி தாயே.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே ஏழு கரகம் அம்மா மாரியம்மா தாயே மாரியம்மா உனக்கு இசைந்தாடும் பொற்கரகம் மாரி தாயே.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே அலை கட்டும் அலை கட்டும் அலை கட்டும் அலை கட்டும் அந்த கருவலூர் மாரியம்மன் அலை கட்டுமா.
நானே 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 நன்னா தனே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாயே உன்னை நம்பி நாங்கள் உள்ளோம் மாரியம்மா மாரியம்மா இந்த மக்கள் குறையை தீர்த்து வைப்பாய் மாரி தாயே.
நானே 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 கட்டியிட்ட போதுமடி தங்கரத்தினமே என்ன கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
அப்படி அடி பொட்டி வண்டியும் கட்டி வாரேன் பொட்டு தாலியும் கொண்டு வாரேன் கட்டி கிட்டா போதுமடி தங்கரத்தினமே பொன்ன கல்யாணம் தான் செஞ்சுக்கவே முன்னேரத்தினமே.
ஆமா பெண்ணை ஆக்க வேண்டாம் மறைக்க வேண்டாம் மடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம் அன்பிருந்த போதுமடி தங்கரத்தினமே உன்னை பண்புடனே நானும் பார்ப்ப பொன்னூரத்தினமே.
அப்படியே பெண்ணே சித்தாட கட்டையில கண்டாங்கி நார் எடுத்து சிட்டு நான் கட்டி விடவா தங்கரத்தினமே பொன்ன பட்டு பூவா பார்த்துக்குவேன் பொன்னீரத்தினமே.
ஆமா பெண்ணை குத்த வேண்டாம் புடைக்க வேண்டாம் குடம் மரமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதுமடி தங்கரத்தினமே. உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தார பொன்னூரத்தினமே.
பெண்ணே நீ போட்ட கோலம் எல்லாம் நீர் கோலமாகி போச்சு, மா கோலம் போட்டுக்கெல்லாம் தங்க ரத்தினமே.
அப்படியா?
என்ன மச்சானே கூப்பிடடி பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே விளக்க வேண்டாம், உடைக்க வேண்டாம், வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம், விளக்கேத்தி வச்ச போது தங்கரத்தினமே.
அப்படி
உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
பெண்ணே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு எடுப்புலதான் ஜரகரையே தங்க ரத்தினமே.
அப்படியா?
அது கொசுவம் இல்ல என் மனசு பொண்ணு ரத்தினமே.
பெண்ணே ஜிமிக்கி கம்மலும் போட்டுக்கிட்டு செந்தூரப்பட்டு கட்டிக்கிட்டு ஜிலு ஜிலுன்னு போறவள தங்கரத்தினமே.
அப்படி
நீயும் சித்தனில்ல நானும் வார பொன்னூரத்தினமே.
பெண்ணே கல்லு கம்மல் போட்டுக்கிட்டு காண வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானோ முத்திரையா வச்ச முல்ல.
தன்ன நன்னே நானே நன்னாம் தன்னே தன நன்னே நானே நன்னா தன நன்னே நானே நன்னாம் தன்னே தன நன்னே நானே நன்னா.
எல்லாரசியுமியமே உள்ள எனக்கு வாச்ச சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானோ முத்திரையா வச்ச முல்ல.
நன்னே நானே நன்னாம் தன்னே தன நன்னே நானே நன்னா தன நன்னே நானே நன்னா தன்னே தன நன்னே நானே நன்னா.
அதுல ஒண்ணு கொட்டு வண்டி கொட்டு வண்டி கொள்ளு ரெண்டு மாமா நீட்டி நீட்டி கை மறந்து.
செம்புலவ சொல்லியெழுதி மாமா செவத்த மச்சான் பேரெழுதி அம்புலர தாலி கட்டி மாமா வாழுவது எந்த காலம்.
மலப்பேரேது ரங்காரமா இடப்பேரேது சிங்காரமா சிங்காரத்தை நம்பி எல்லோ நானோ ரீங்காரம்மா ஆனேனையா.
நண்டுகாலு குழம்பு வச்சு புள்ள நடுவர புள்ள போற பொண்ணு கண்ட காலாக பார்த்து புள்ள கெஞ்சி நாங்க லட்சம் பேரு.
ஒரே காடு மேல காட்டுக்குள்ள மாமா தாடைக்கு கண்ணி வச்ச காடவேலும் கண்ணி எல்லாம் இப்போ கருத்த புள்ள மாட்டிக்கிச்சு.
கருக்கருவா ரெண்டெடுத்து புள்ள கருதருக்க நானும் போனேன். கருக்கருவா கருது மேலே புள்ள நினப்பு பூரா யாரு மேலே?
கருக்கருவா பொண்ணு வச்சு மாமா கருதருக்க நானும் போனேன். கருக்கருவா கருது மேல மாமா நினப்பு பூரா உங்க மேல.
நன்னே நானே நன்னாந்தனே தனன நன்னே நானே நன்னா தனன நன்னே நானே நன்னாந்தனே தனன நன்னே நானே நன்னா.
வேம்பில்லதா பலக முன்னே போல தேர போல நானும் செஞ்ச தேருக்குள்ள ஒன்ன வச்சு புள்ள தென்பாங்கு பாடிடவா.
நன்னே நானே நன்னாந்தனே தனன நன்னே நானே நன்னா தனன நன்னே நானே நன்னாந்தனே தனன நன்னே நானே நன்னா.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.
விழா நிகழ்ச்சியிலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று சிறப்பானதொரு Valli kummi கலை நிகழ்ச்சியை நடத்தி இந்த ஆஞ்சநேயர் கோவிலுக்கு மேலும் சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கும் இந்த அன்னூர் குமாரபாளையம் வட்டமலையாண்டவருடைய Valli kummi கலை நிகழ்ச்சி அன்பர்களுக்கும் அதனுடைய தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் அவர்களுக்கும் உள்ளிட்ட அனைத்து ஏனைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் கலை நிகழ்ச்சி சிறப்பான முறையிலே கண்டுகளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்களது idugampalayam விழா கமிட்டி சார்பாகவும் செயலாளர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் தொடர்ந்து இந்த கோவிலில் இருக்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் தை மாதம் முதல் சனிக்கிழமை விழா நிகழ்ச்சியிலே இதேபோல் சிறப்பான நிகழ்ச்சியை நீங்கள் தொய்வு விடாமல் செய்ய வேண்டும் என்று எங்கள் அனைவரின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.